எல்லாம் மழையில் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மழை ஒரு வாரமாக மழை சென்னையில். மூக்கே நான் அடைச்சதுன்னு போகல. இங்கே பாருங்க, காக்கா வேறு உட்காந்துருக்கு சாப்பாட்டுக்காக வந்து. கொஞ்சம் மீதம் இருக்கிறதெல்லாம் வச்சோன்னா அப்படியே சாப்பிட்டு போயிடும் வராரு. அது வந்து உட்காந்துருக்கு. அப்புறம் வந்து சாதம் உலையில் போட்டாச்சு வடிக்கிறதுக்கு. அப்புறம் துவரம் பருப்பு.
அப்படியே எங்கள் வீட்டை கொஞ்சம் பாருங்கள். இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் துணி. வீடு ஃபுல்லாக கொடிகவுரை கட்டி ஃபுல்லாக இங்கே பாருங்கள், எங்கேயுமே வெளி ஃபுல்லாக துணி தான். அப்புறம் சேரில் வேறு பத்தாததுக்கு இதுவே வந்து டெய்லி இவ்வளோவுக்கும் மிஷினில் துணி போட்டு வீட்டுக்குள்ளே காய வச்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்படியுமே இவ்வளோ துணி சேர்ந்து போகுது. இதெல்லாம் ஃபுல்லாக நேற்று துவைச்சது. ஆனால் இதெல்லாம் காஞ்சிருச்சு. காலையில் கொஞ்சம் வெயில் எரிச்சுது, சரி காய போடலான்னு பார்த்தா மறுபடியும் மழை. என்ன பண்ணுறதுனே தெரியல. மழை வந்துருச்சு திரும்பவும். பாருங்கள், மறுபடியும் இப்போ காலையில் வந்து ஒரு பாட்டை அடிச்சிட்டு போகுது மழை. பாருங்க தண்ணி. அது பக்கத்தில் கிரவுண்டில் வேறு சாக்கடை மாதிரி வேறு நிற்கிது. ஏதோ அது சரி பண்ணுவாங்களா தெரியல. எப்படி தண்ணி நிற்கிது பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரம் தான் பெஞ்சுது மழை. ஃபுல்லாக மறுபடியும் வானம் இருட்டிக்கிட்டு வருது.
மாடியில் ஏறி ஏறி இறங்கி இந்த துணி காய போட்டு உடம்பு முடியாமல் போயிடும் போல இருக்கு. சரி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார் தான் சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். பாய்.